வணக்கம் மக்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு அழகான ஒரு பயண வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நான் இருக்கிறது வந்து பிலியந்தலை பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ பிலியந்தலை பஸ் ஸ்டாப்பில் இருந்து என் ஃப்ரெண்டு வந்து என்னை பிக் பண்ணுறதுக்காக வந்துறாரு. அவரோட ஏறி பைக்கில் போயிட்டு அவருடைய வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறுபடியும் என்னுடைய வேலைக்கு நான் கிளம்பிட்டேன். இந்த முறை நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், என் வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணம். BMICH வளாகத்தில் நான்கு நாட்கள் இடம்பெறக்கூடிய மாபெரும் தொழில்துறை கண்காட்சியை தொகுத்து வழங்குவதற்கான, தமிழ் மொழியில் தொகுத்து வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியினுடைய பிரதம விருந்தினராக வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் வருகை தந்தார். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த idb அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கையினுடைய தொழில்துறை அமைச்சோடு சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு அரச நிறுவனமான இந்த நிறுவனத்தில் வந்து இருக்கக்கூடிய கைத்தொழில் துறையை ஊக்குவிக்கக்கூடிய வகையிலும், அதே போன்று வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்ப உலகுக்கு ஏற்ற வகையில் நம்ம செய்கிற வியாபாரத்தை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இலங்கையில் இருக்கக்கூடியவர்களை கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை ஒன்று சேர்த்து மாபெரும் தொழில்துறை கண்காட்சியை வந்து BMICH வளாகத்தில் வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. idb நிறுவனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் தொழில்துறை கண்காட்சி வந்து நான்கு நாட்கள் BMICH வளாகத்தில் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இந்த இடம்பெற்ற நிகழ்வை வந்து தமிழ் மொழியில் தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைத்தது மட்டும் இல்லாமல் இந்த நான்கு நாட்களுமே வந்து பல விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது மாத்திரம் இல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய பல தொழில் முயற்சியாளர்களை வந்து இங்கே அறிமுகப்படுத்தியிருந்தது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உற்பத்திகளையுமே வந்து அங்கே கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தமை சிறப்பான ஒரு விடயமாக இருக்குது. குறிப்பாக தொழில்நுட்ப துறையில் எந்த அளவு மாற்றம் ஏற்பட்டு வருகிறதோ அதே அளவு கைத்தொழில் துறையிலையும் ஏதாவது ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னு சொல்லி இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய முழுமையான அனுசரணையோட இந்த idb அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் வந்து தொழில்துறை அமைச்சோட சேர்ந்து இந்த மாபெரும் கண்காட்சியை வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அத்துடன் பாடசாலை மாணவர்களினுடைய புதிய கண்டுபிடிப்புகளையுமே வந்து அங்கே காட்சிப்படுத்தி அவர்களினுடைய அடுத்த கட்ட கல்வி வளர்ச்சிக்குமே வந்து இந்த idb நிறுவனம் வந்து மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்கினது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய உற்பத்திகள், சித்திரக்கலைகள், இப்படி கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட பல விடயங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதே சமயத்தில் இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில் வந்து எலக்ட்ரிக் வாகனங்களினுடைய வருகை வந்து அதிகரிச்சிருச்சு. இதனுடைய தாக்கம் எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு இதையும் ஒரு காட்சியாக வந்து அங்கே வடிவமைத்திருந்தாங்க. ஸோ இவ்வாறான பல விடயங்களை வந்து idb நிறுவனத்தினர் வந்து ஒரு மாபெரும் தொழில்துறை கண்காட்சியாக வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. எனவே உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டால் நேரடியாக மாவட்ட காரியாலயங்களில் இருக்கக்கூடிய idb நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்றதோட இறுதியாக இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்குள்ளே வரக்கூடிய சந்தர்ப்பமுமே வந்து வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த விடயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.